நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான jigarthanda. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா மதுரை ஸ்பெஷல்னு சொல்லலாம். இதில் மூணு ஃப்ளேவரில் நான் பண்ண போகிறேன். ஒன்று கிளாசிக், ரெண்டாவது சாக்லேட், மூணாவது வந்து ரோஸ் ஃப்ளேவரில். அதுக்கப்புறம் நான் வந்து பேசிக்காக nannari syrup வந்து எப்படி பண்ணணும், எந்த ஒரு ஆர்டிஃபிஷியல் ஃப்ளேவரும் இல்லாமல் சுகர் இல்லாமல் எப்படி பண்ணுறதுன்னு முதல்ல காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் jigarthanda ice cream. முதல்ல nannari வேர் எடுத்துக்கலாம். நல்லா கழுவிக்கணும். ஒரு ஆறு ஏழு தடவை கழுவிட்டு நம்ம ஊற வச்சிடணும். ஒரு எட்டு மணி நேரம் இல்லைனா ஓவர் நைட் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருங்க. இதான் வந்து nannari வேர், ரொம்ப ரொம்ப மணமாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் இப்போ நான் வெள்ளைப்பொடி இல்லைன்னா நாட்டு சர்க்கரை நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டும் தான் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல nannari வேரை வந்து நல்லா சாஃப்டாக வரைக்கும் வேக வைக்கணும். அதாவது டென் மினிட்ஸ் ஆகும் இது வேகிறதுக்கு. யூஸ்வலாக கடைகளில் ஃப்ளேவர் ஆட் பண்ணுவாங்க, நான் ஆட் பண்ணல. இப்போது நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம், அது வந்து ஒன்றரை கப் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு கம்பி பதம் அளவுக்கு வரணும். ஓரளவுக்கு ஸ்டிக்கியாக வந்தால் கூட இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இதான் nannari சிரப்புன்னு சொல்கிறது. இந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா கெட்டு போகாது. ஒன் மந்த் வரைக்குமே நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், நாட்டு சர்க்கரையோடு சேர்த்து அந்த நன்னாரியோட வேரோட ஜூஸும் வந்து நல்லா குக் ஆகிட்டே இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. இப்போ வடிக்கணும். ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா வந்து அந்த இம்ப்யூரிட்டிஸ், அதாவது குப்பையெல்லாம் இல்லாமல் நல்லா வடிச்சிடணும், மண் இல்லாமல். நல்ல காட்டன் கிளாத் இருந்ததுன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இல்லைனா இது மாதிரி நம்ம வடித்து எடுத்துக்கலாம். மெயினானது என்னென்னா இதில் இருக்கிற மண்ணோ தூசியோ நம்ம சிரப்பில் வரக்கூடாது. நம்ம ஏற்கனவே நல்லா கழுவிட்டோம், இருந்தாலுமே வடிக்கிறது ரொம்ப முக்கியம். இது வந்து ஆற வச்சுட்டு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒன் மந்த் வரைக்குமே நமக்கு கெட்டு போகாது. ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சிரப் ரொம்ப சூப்பராக இருக்குன்னு சொல்லி நீங்கள் லெமன் ஜூஸ் கூட கொஞ்சம் பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போது பாதாம் பிசுன்னு ஆறு எடுத்துகிட்டு தண்ணி ஊற்றிட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடலாம். இல்லைனா எட்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இதுதான் ஜிகர்தண்டோட பேஸுன்னு சொல்லலாம். nannari சிரப்பும் இதுவும். ஸோ இது மாதிரி வந்ததுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இதுக்கப்புறம் ice cream பண்ணணும். நீங்கள் வனிலா ice cream கூட போட்டுக்கலாம். பட் கிளாசிக்காக jigarthanda ஐஸ்கிரீம்னு ஒன்று இருக்குது, இந்த கேரமல் சிரப்போட, அது வந்து நம்ம பண்ணணும். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு பால் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு லிட்டர் பால் எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடணும். அது மட்டும் இல்லாமல் இந்த பால் கொதிக்கும் போது இது கீழே பேர்ன் ஆகிடக்கூடாது, அதாவது கீழே அடி பிடிச்சிடக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். ஸோ நீங்கள் திக்கான பால் எது வேணாலும் எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் ஊற்றுற ஒரு மூணு டேபிள் ஸ்பூன். இது எதுக்காகனா நம்ம ரொம்ப நேரம் குக் பண்ணுறதுனால கீழே அடி பிடிக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் இந்த ஸ்டெப்பை வந்து நான் ஃபாலோ பண்ணுறேன். இது நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறம் சுகர் ஒரு அரை கப் போட்டுக்கலாம். அரை கப் அப்படிங்கிறது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம், அதாவது நூற்றி இருபத்தஞ்சி கிராம் சுகரை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். இது நல்லா ஒரு பாதியாக குறையணும். ஸோ அதான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது பால் பவுடர் பால் பவுடர் ஒரு கால் கப் போட்டுட்டு நம்ம கட்டி இல்லாமல் கலந்தாகணும். இதுதான் வந்து ஐஸ்கிரீமுக்கு திக்னஸ் கொடுக்கும்.
ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப பெரிய ப்ரொசீஜர் மாதிரி தெரியும், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், நம்ம மதுரையில் சாப்பிட்ற மாதிரியே. இப்போது கார்ன்ஃப்ளவர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம், இல்லைனா ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதுவும் வந்து அந்த ice cream சீக்கிரமாக மெல்ட் ஆகாமல் இருக்கிறதுக்காக இந்த கார்ன்ஃப்ளவர் வந்து நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது எதுவுமே இல்லாமல் மில்க் பவுடர் இல்லாமல் நீங்கள் பாலை பாதியாக குறைச்சிட்டு பண்ணாலும் ஓகே தான். ஸோ இதெல்லாம் இல்லைன்னா நீங்கள் அந்த பால் மட்டும் அப்படியே வந்து சுண்டை காய்ச்சிடுங்க. ஒரு லிட்டர்லேருந்து ஒரு அரை லிட்டர் வர அளவுக்கு நம்ம காய்ச்சணும், அந்த அளவுக்கு நமக்கு திக்னஸ் வேணும். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணிடணும். கொஞ்சம் சுகர் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு இது நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நீங்கள் மிக்ஸ் பண்ணாதீங்க. ஒரு மீடியம் ஃப்ளேம் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் எல்லாம் ப்ரௌன் ஆகி வருது. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஊற்றி கேரமல் சிரப் ஆக்க ஆக்கணும். இந்த ஸ்டேஜில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நம்ம கேரமலில் தண்ணி ஊற்றும் போது அப்படியே மேலே தெறிக்கும். ஸோ அதனால் நம்ம கேர்ஃபுல்லாக பண்ணணும். இப்படி நல்லா மெல்ட் ஆகி வந்ததுக்கப்புறம் இதையும் நம்ம ஆஃப் பண்ணி நம்ம எடுத்துடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் நம்ம அந்த கேரமல் சிரப் ஊற்றுறோம். நீங்கள் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஜிகர்தண்டாவோட பாசுந்தி பண்ணுவோம். ஸோ அதுக்கு நமக்கு தேவையாக இருக்கும். பாதி மட்டும் ஊற்றிக்கலாம். இதுதான் வந்து கலரையும் ஃப்ளேவரையும் கொடுக்கும் அந்த ஐஸ்கிரீமுக்கு. வேறு எந்த ஆர்டிஃபிஷியல் கலருமே நான் இதில் யூஸ் பண்ணலை, ஃப்ளேவரெல்லாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐஸ்கிரீமில் ரொம்ப நேரம் இது வேகிறதுனால மலாயும் கலெக்ட் ஆகும். இப்போது வனிலா எசன்ஸ் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஸோ ஓரளவுக்கு நல்லா திக்காக வந்துச்சு. இதை நம்ம ஆற வச்சிட்டோன்னா ஓகே. இதுக்கப்புறம் ஃப்ரெஷ் க்ரீம் எடுத்துக்கலாம், இல்லை ஹெவி விப்பிங் க்ரீம் எது வேணாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் தான் அந்த சில்லுன்னு இருக்கிற அந்த க்ரீமை வந்து போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. ஸோ இந்த ice cream வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன்ஸ் ஒரே தடவை செஞ்சு வச்சிட்டிங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் வரைக்குமே கெட்டு போகாது ஃப்ரீசரில். அப்போது நம்ம தேவையானப்போ எடுத்து அப்பப்போ நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம். nannari syrup போட்டுட்டு இந்த ice cream போட்டுட்டு சில்லுன்னு இருக்க பாலை ஊற்றணுன்னா பாதாம் பிசன் போட்டால் நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம கண்டெய்னரில் போட்டுட்டு ஃப்ரீஸ் பண்ண போகிறோம். ஒரு இருபத்தி நாலு மணி நேரம், அதாவது டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வந்து இது ஃப்ரீசரில் இருக்கணும். ஓவர் நைட் ஃபுல்லாக நீங்கள் விட்டாலும் பர்ஃபெக்டாக நல்லா செட் ஆகிடும். செட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ப்ரொசீஜர் ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான், நமக்கு ice cream ரெடி. ஸோ இப்போ பாருங்கள், எடுத்து பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்புறமா நல்லா வந்து செட் ஆகிடுச்சு. ஸோ இதுதான் அதனோட கன்சிஸ்டன்சி. டேஸ்ட் வந்து வேறு லெவல் இருக்கும்.
இது நார்மலாகவும் அப்படியே குழந்தைகளுக்கு கொடுக்கலாம், jigarthandaல போடாமல் அதே ஃப்ளேவர் இதில் வரும். இப்போது jigarthanda மில்க் பாசுந்தி இல்லை ரபடிக்கு ஒரு அரை லிட்டர் பால் எடுத்துக்கலாம். இது மூணாவது ப்ரொசீஜர் jigarthandaல. பாலை கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். இதுவும் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக நல்லா காய்ச்சணும். அதாவது இது மலாய் கலெக்ட் ஆகணும். அதாவது பக்கத்தில் இருக்கிற ஆடை, அதாவது பாலில் இருக்கிற ஆடையெல்லாம் வந்து என்ன ஆகும்னா நல்லா கலெக்ட் ஆகும். அப்போ அந்த பேனில் எடுத்து நம்ம சைடில் வச்சுருவோம். நம்ம எப்படி வந்து பாசுந்தி பண்ணுவோம், எப்படி ரபடி பண்ணுவோம், அதே சேம் ப்ரொசீஜரில் நாம் இதை பண்ணுறோம். அதே மாதிரி இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காகும். நம்ம அப்பப்போ நம்ம மலாய் கலெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த ஒரு ஃப்ளேவரும் கலரும் ஆட் பண்ண போகிறதில்ல நம்ம. ஸோ பாருங்கள், எந்த அளவுக்கு அந்த பாலோட ஆடை வருதுன்னு. நீங்கள் திக்கான பால் எடுத்துட்டிங்கன்னா அதிகமான மலாய் கலெக்ட் பண்ண முடியும். இப்போ சுகர் போட்டுக்கலாம், கால் கப் சுகர், அதுக்கப்புறம் கேரமல் சிரப் இதெல்லாம் ஊற்றிட்டு இது நல்லா திக்காகும்போது நம்ம ஆஃப் பண்ணி மலாயும் கலெக்ட் பண்ணி எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். அவ்வளோதான். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹாஃபாக ரெடியூஸ் ஆக வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். கேரமல் சிரப் ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா மலாயை வந்து கலெக்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த ப்ரொசீஜரெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னலாக jigarthanda போகிறவங்ககிட்ட கேட்டு பண்ண ஒரு ப்ரொசீஜர் தான். ஸோ அதனால் இதில் இது வந்து எக்ஸாக்டாக அதே டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நமக்கு பாருங்கள், இந்த மலாய் கலெக்ட் ஆகிடுச்சு. இதுதான் மலாயின்னு சொல்லுவோம். அந்த ஸ்பேனில் சைடில் வந்து நம்ம வச்சுருந்து தான் இது அப்படியே வந்து மலாயெல்லாம் கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே jigarthanda கலர் அப்படின்னா இதுதான். இந்த வெயிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து குடிச்சிட்டே இருக்கணும் போல் தோணும். இப்போ ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு கண்டெய்னரில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி மினிட்ஸில் வச்சா போதும். ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் சில்லுன்னு ஆகணும். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்துக்கோங்க. இமீடியட்டாக பண்ணுறதுன்னா நம்ம ஃப்ரீசரில் வச்சிடலாம். இப்போது நான் ரெடி பண்ணது எல்லாமே எடுத்துகிட்டு வச்சுட்டேன். nannari syrup ரெடியாக இருக்குது, ice cream ரெடியாக இருக்குது, பாசுந்தி ரெடியாக இருக்குது. இது பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த மலாயோட எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சதுக்கப்புறமா nannari syrup ஊற்றலாம் ஃபஸ்ட்டு. இதுதான் jigarthandaவோட பேஸ். அதுக்கப்புறம் பாதாம் பிசன் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது, நல்ல குளிர்ச்சியை தரக்கூடியது இந்த nannari பாதாம் எல்லாமே. இதுக்கப்புறம் இந்த பாசுந்தி, அதாவது ரப ரபடி மாதிரி இருக்க அந்த மில்க்கு, நம்ம அதையும் ஊற்றிக்கலாம்.
இதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ice cream, jigarthanda ice cream. So இது எடுத்து நம்ம போட்டுடலாம். ஒன்று ரெண்டு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அதை வந்து நீங்கள் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே nannari syrup ஊற்றிட்டு நம்ம டைரெக்டாக இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டெலிஷியஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் கடை வச்சுருந்தீங்கன்னா இதே மாதிரி கூட நீங்கள் போடலாம். ஜூஸ் கடை வச்சுருக்கிறவங்க இதே ப்ரொசீஜர் கூட நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யலாம். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கப்புறம் chocolate jigarthanda ஒரு சில இடத்துல இதை வந்து கொடுக்குறாங்க. இதுக்கு எப்படி எப்பவும் போல் பாதாம் பிசன் வந்து ஊற வச்சிடலாம். இல்லை ஆல்ரெடி இருந்தது கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்லாயிருக்கும். இது ஒரு எட்டு மணி நேரம் நம்ம ஊறணும். இதுக்கப்புறம் சப்ஜா சீட்ஸ் இது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு மூணு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு சில இடத்துல சப்ஜா சீட்ஸ் போட்டு கொடுக்குறாங்க. ஸோ அதனால் நீங்கள் உங்களோட இஷ்டம் தான், போட்டாலும் போடலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இப்போது ஒரு எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நமக்கு பாதாம் பிசன் மலர்ந்துடுச்சு. இது நமக்கு ரெடியாக இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம நல்லா பாயில் பண்ணி குளிர் குளிர வைக்கப்பட்ட பால், அதாவது சில்லுன்னு இருக்கிற பாலில் சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் nannari sarbath எடுத்துகிட்டு சிரப் எடுத்துகிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஷர்பத் மாதிரி இருக்குது. இப்போது nannari சர்பத்தை போட்டுட்டு இதுக்கப்புறம் பாதாம் பிசின் போட்டுக்கலாம். இப்போது சாக்லேட் சிப்ஸ், இதுக்கப்புறம் jigarthanda ice cream, இதுக்கப்புறம் சாக்லேட் சிரப் நல்லா ஊற்றிக்கலாம். ஸோ உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போது அந்த சில்லுன்னு இருக்கிற பால், சுகர் கலந்த அந்த பால், இதுலேயே கூட நீங்கள் வந்து கொக்கோ பவுடர் மிக்ஸ் பண்ணி கூட நீங்கள் போடலாம். இப்போது எக்ஸ்ட்ரா jigarthanda ice cream, இதுலேயே நல்ல ஒரு ஸ்வீட்னஸ் இருக்கும். தேவைப்பட்டால் சப்ஜா சீட்ஸ் நீங்கள் மேலே கூட போட்டுக்கலாம். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக சர்வ் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃப்ளேவர் அதுக்கு இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பட் நல்லாயிருக்கும். ஒவ்வொரு தடவையும் நம்ம வித்தியாசமாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைகளுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். இதுக்கப்புறம் ரோஸ் இல்லைன்னா ஸ்ட்ராபெரி jigarthanda, உங்கள்கிட்ட எந்த சிரப் இருந்தனாலும் பண்ணலாம். ஹெர்ஷீஸில் வந்து ஸ்ட்ராபெரி சிரப் இருக்குது, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ரோஸ் சிரப்போட இது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் இது மாதிரி கார்னிஷ் பண்ணிவிட்டு nannari sarbath போட்டுட்டு எப்பவும் போல் பாதாம் பிசின், அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ரோஸ் சிரப் இல்லைனா ஸ்ட்ராபெரி சிரப், ரூஆஃப்ஸா இருக்குது, நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம். ரூஆஃப்ஸா பிடிக்காதவங்களுக்கு ஸ்ட்ராபெரி சிரப் நல்லாயிருக்கும். இப்போ nannari ice cream, அதுக்கப்புறம் அதே மாதிரி சில்லுன்னு சுகர் ஆட் பண்ண மில்க்.
நீங்கள் வந்து இன்ஸ்டண்ட்டாக பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணலான்னா ஸ்லிம் மில்க் எடுத்துக்கோங்க, ice cream வனிலா போட்டுக்கலாம். ஸோ இதே மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இது இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா Uthami Kitchen வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டில் இன்னொரு சேனல் இருக்கும், அதில் வந்து தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். ஸோ செஞ்சுட்டு கமெண்ட்.